வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது பிரண்டை. பிரண்டை வந்து பிரண்டை துவையல் சும்மா சாதா சொல்லுவாங்க. ஆனால் இதில் இருக்கிற கால்சியம், வைட்டமின், இது எல்லா சத்துக்களும் இதில் 1-2 சத்துக்கள் இல்லை, எல்லா சத்துக்களுமே இந்த பிரண்டையில் இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி துவையல் அரைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். பாதி பேர் அரிப்பாக இருக்குது, இதை வந்து செய்ய பயப்படுவாங்க. இதை வந்து எப்படி செஞ்சால் அரிப்பு இல்லாமல் இருக்குங்கிறத பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? முதல்ல நம்ம பிரண்டையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. முதல்ல போட்டு நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதை எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுங்க. வேறு எல்லோரும் சொல்லுவாங்க, இந்த தோலை மேலாவில் நீக்கிட்டு நரம்புகள் எடுத்துட்டு இதை வந்து போட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க, துவையல் அரைங்க அப்படிம்பாங்க. ஆனால் அப்படி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் அதில் இருக்க சத்துக்கள் பூராமே போயிடும். இதில் இருக்கிறத அப்படியே நீங்கள் அரிஞ்சு போட்டுருங்க. பொடி பொடியாக கட் பண்ணி கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு நல்லா வணக்கிடணும். நல்லா வணக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மொண மொணன்னு இருக்குது, அப்படியே நமைச்சலாக இருக்கும், கரகரன்னு இருக்கும், அரிக்கும், இதெல்லாம் இல்லாமல் போயிடும். இதை வந்து முதல் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிடுங்க. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்குங்க. வணக்கி சின்ன வெங்காயம் ஒரு 10-15 போட்டுக்கோங்க, தக்காளி ஒன்று போட்டுக்கோங்க, ஒரு 4-5 மிளகா போட்டுக்கோங்க. இதை போட்டு இதெல்லாம் போட்டு வணக்கிடுங்க. இதுக்கு மேலே கடலை பருப்பு இருக்குங்க இல்லையா, அதை வந்து முதல்ல ஃபஸ்ட்டு போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கிட்டு அப்புறம் தான் கடுகு போட்டு அதை தாளிக்கணும். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிக்கணும். தாளிச்சிட்டு பிறகு அந்த பிரண்டையை போட்டு வணக்குங்க. நல்லா வணக்கிடுங்க. வணக்கிட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10-15 பல் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு சேர்த்து வணக்கிடுங்க. வணக்கிட்டு மிளகா ஒரு 4-5 மிளகா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வணக்கிடுங்க. ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக ஒன்று போடுங்க. போட்டு நல்லா வணக்கிடுங்க. இந்த எந்த அளவுக்கு நீங்கள் வணக்குறீங்களோ அந்த அளவுக்கு அரிப்புத்தன்மை இருக்காது. அதோட ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி வச்சுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. போட்டு இந்த துவையலை இந்த பாருங்க, இதுதான் இந்த பிரண்டை துவையல். பிரண்டை துவையல் இதுதான். நான் சும்மா எங்களுக்காக கொஞ்சம் தான் செஞ்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட சாப்பிட உங்களுக்கு இதில் என்னென்ன நோய்கள் குணமாகும் தெரியுமா?
மூட்டு வலி, முழங்கால் வலி சொல்கிறாங்கல்ல, இடுப்பு வலி, முதுகு தண்டு வட வலி, இதெல்லாமே இது அப்படியே சுத்தமாக சரியாக்கிரும். அதோட மாதவிடாய் பெண்களுக்கு ஓவர் ப்ளீடிங் இருக்குல்ல, அதுக்கு இந்த பிரண்டையை துவையல் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக சரியாயிடும். பிறகு நம்ம வந்து கால் வலி, நடக்க முடியாத கால் வலி, அடிபட்டு கால் ப்ராச்சஸ் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்களே டாக்டர், அதுக்கு இந்த பிரண்டையை போட்டால் ஒட்டிக்கும். ஒரு இது கிடையாது இந்த பிரண்டை துவையல். சும்மா சாதா பிரண்டை துவையல் அப்படின்னாங்க. செரிமானத்துக்கு, அப்புறம் வந்து நெஞ்செரிச்சலுக்கு, இதுக்கு எல்லாமே இது வந்து கேன்சரை முதற்கொண்டு சரி பண்ணுது. பிரண்டை துவையல் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு ஒரு டாக்டரை பக்கத்தில் வச்சுருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இது அவ்வளோ பவர் இருக்குது. இதை சாப்பிட சாப்பிட உங்கள் உடம்புல இருக்கிற இந்த தோய்வான தோற்றம் நல்லா ஸ்ட்ராங்காக வந்துடும். முகமெல்லாம் பளபளன்னு வரும். இதுக்கு அவ்வளோ ஒரு உடம்பை மாற்றக்கூடிய சக்தி இருக்குது. இதை சாப்பிட பிறகு உங்கள் முகமே மாறும். பார்த்தா பாலிஷாக பளபளன்னு, என்ன இவ்வளோ மேக்கப் எதுவும் பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு அது அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த பிரண்டை. இதனால் இதை வந்து நீங்கள் வந்து தோலை கட் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்கன்னா நீங்கள் செய்யாதீங்க. இதை அப்படியே இந்த தோலை மேலே இருக்க தோலை வந்து அதை கட் பண்ண சொல்லுவாங்க. கட் பண்ணி போடுங்க, நமைச்சல் வராதுமாங்க. ஆனால் இது எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது. அந்த தோல் எல்லாமே அதை நீங்கள் என்ன பண்ணணும், வணக்கிற முறையில் தான் இருக்குது. எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு இதுவுமே வராது. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பிரண்டை. பிரண்டை இருந்துட்டால் யானை பலம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த பிரண்டை துவையலை அடிக்கடி சேர்த்துக்குங்க. ஆம்பளைங்க வெளியே போகிற ஆம்பளைங்க போயிட்டு இடுப்பு செத்து வருவாங்க. இதுக்கெல்லாமே இந்த பிரண்டை துவையல் அவ்வளோ நல்லது. செய்து பார்க்குறீங்களா? பாருங்கள், பார்த்து அதோட பலன் என்னன்னு சொல்லுங்கள். நாங்கள் சொல்கிறத காட்டிலுமே உங்களுக்கு பெனிஃபிட் நிறையா இருக்கும். அதனால் அதை செய்து சாப்பிட்டு பலன் பெறுங்க. குழந்தைங்க முதற்கொண்டு ஞாபக சக்தி நிறையா கிடைக்கும். இதை சாப்பிட்டு பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.